ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நம்மளுடைய இன்ஸ்டாவுடைய நண்பர் வந்து ஒருத்தர் நம்ம வீட்டு அட்ரஸ் கேட்டிருந்தாரு. சரி ஓகே நான் சென்ட் பண்ணி விட்டேன். நான் சும்மா தான் கேட்குறான்னு நினச்சேன். அப்புறமா தான் சென்ட் பண்ணி விட்டேன். என்ன அனுப்பிச்சி விட்ருக்காரு? திருநெல்வேலி அல்வா அனுப்பிச்சி விட்ருக்காரு. இப்போ தான் ஆறு மணிக்கு வந்துச்சு, வாங்கிட்டேன். இதை பிரித்து சாப்பிட்லாமா வேண்டாமான்றது என்ன? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அல்வாவை அனுப்புவாங்க. ஐயோ, ஃபஸ்ட்டு நான் என்னமோ அது சரி அட்ரஸ்ஸு சும்மா தான் கேட்குறாங்களான்னு நினச்சேன். பார்த்தா அல்வா அனுப்பிச்சி விட்ருக்காங்க. எத்தனை இது பாருங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. எத்தனை இது அப்பா, ரெண்டு இது அனுப்பிச்சி விட்ருக்காங்க போல இது. இது பாருங்கள், இந்த இன்னும் ஒன்று உள்ளே இருக்குது. அப்பா இப்படி போட்டு அவுக்கவே முடியல, இப்படி போட்டு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, பயமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நல்லா திருநெல்வேலி அல்வா எப்படியா இருக்கும் சொல்லுங்கள். சாப்பிட்டா இதாகாதுல்ல, பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்புறது பாரு கிஃப்ட்டு திருநெல்வேலி அல்வா. நல்லா வருவீங்க நீங்கள். அட்ரஸ்ஸு கே க கொடுத்தா ஏதாச்சும் அனுப்புறதை விட்டு திருநெல்வேலி அல்வா அனுப்புவாங்களா? ஓகே ஓகே, thank you, நன்றி அனுப்பிச்சி விட்டவங்களுக்கு. ஆனால் திருநெல்வேலி தயவுசெய்து அல்வாலாம் அனுப்பிச்சி விட்றாதீங்க சரிங்களா? நீங்கள் அட்ரஸ் கேட்டால் இப்படி தான் அனுப்பிச்சி விடலாமா? சரி ஓகே, பாய்.